நீ மட்டும் ஏனடி செவிடியாக பிறந்தாய்? சிலருக்கு காது கேட்காது, சிலருக்கோ காதல் கேட்காது.
உன்னை கருப்பழகி என்று சொல்ல மாட்டேன். சொன்னால், கருப்பு நிறத்திற்கு கர்வம் வந்துவிடும். வெளிச்சம் பார்வை குறைபாடு வெள்ளை நிறம். வெண்மைக்கே பார்வை தரும் உன் கருப்பு நிறம். ஒரு சிரிப்பின் சுடரில் என் உயிர் உருகியது, விழி பார்வையின் பருவத்தில் நெஞ்சம் கருகியது. இதயம் முழுதும் உன் பெயரைச் ஜபித்தது, அலை போல வந்து என் மனதை குடித்தது. நான் பேசும் சொற்கள் காற்றில் கலந்தன, நீ காணும் பார்வை என்னை தொட்டதே இல்லை. ஆனால் உன்னை கருப்பி என்பவன், பார்வையற்றவன். உன் விழி பேசுவதை பார்க்கத் தெரியாதவன். இருந்தாலும் நீ ஒரு செவிடியாகவே இருக்கிறாய். நான் சொல்லும் காதல் உன் காதுகளில் விழுவதே இல்லை.
மேலும் கவிதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.